ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான திருமண வாழ்க்கை எப்படி அமையும், காதல் வாழ்க்கை எப்படி அமையும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்து விஷயங்களையும் நம்ம பொதுவான நமது தனித்துவமான rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டுமே பிரத்யேகமாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். மேலும் நமது சேனலுக்கு சந்தாதாரராக நீங்கள் மாறல அப்படின்னா, சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கவே இல்லை அப்படின்னா இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சந்தாதாரராக மாறிவிடுங்கள் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு சுட சுட புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கும். மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நிறைய நபர்கள் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தலைன்னு சொல்லிட்டு அனலிட்டிக்ஸில் வந்து காமிக்குது. ஸோ எல்லாருமே வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு முறை நீங்கள் இன்றைய தினம் பரிசோதித்துக் கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் பத்தொன்பதாம் நாளுங்க. இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினம் நண்பர்களே. இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு மிகச்சிறந்த நன்மைகளை தரும். அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் விநாயகர் வழிபாடை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளலாம் நண்பர்களே. நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். காரிய தடைகள் அகலக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை விநாயகர் அருள்வார். இன்னைக்கு நமது மிதுனராசி என்பவர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி புதன் பகவான் வந்து குரு பார்வை பெறுதுங்க. சிம்மத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து மேசத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான சிறந்த கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. அலுவலக பணிகளில் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக அதிகமான கெத்து காட்ட முடியுங்க. இன்றைய தினம் மேலதிகாரிகள் எல்லாருமே உங்களுக்கு உங்க செயல்பாடுகளை சிறப்பாக பாராட்டி நல்ல ஒரு ரிவார்டு தரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக காணப்படுது நண்பர்களே. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் பெரும்பாலானவை இன்றைய தினம் கண்டிப்பாக விலகிவிடக்கூடிய யோகம் இருக்கிற நண்பர்களே. எனவே குடும்பத்திலையும் சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். அலுவலக பணியிலும் மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைய அமைந்துள்ளது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி முடிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்து காணப்படுவீங்க. அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. இதுவரைக்கும் நீங்க எவ்வளவு ட்ரை பண்ணியும் முடிக்க முடியாத சுபகாரியங்களை இப்பொழுது நீங்கள் முடிக்க முடியும் நினைத்தால், எனவே இன்றைய தினம் சுபகாரியங்களுக்கான ஒரு நல்ல நாளுங்க. அதை நீங்கள் இன்றைய தினம் இன்னொரு முறை முயற்சித்து பாருங்கள். அதிகமான வெற்றிகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்க. பெரிய பெரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். உங்களுக்கு பெண்டிங்கான வேலையெல்லாம் இன்னைக்கு கண்டிப்பாக முடியும். உங்களது முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்து கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் வந்து கோபத்தை கண்ட்ரோல் பண்றது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இன்றைய தினம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. லாபகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். வியாபாரத்துல அதிகமான தன லாபம் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கிறதுனால மிகப்பெரிய வெற்றிகள் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கு வியாபாரத்துல. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. எந்த அளவுக்கு உழைப்பு போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கிறதுனால உங்களது வியாபாரமாகட்டும், அலுவலக பணியில் இருக்கிறவங்களாகட்டும், உங்கள் உழைப்பை தயங்காமல் போடுங்கள். அதிகமான அங்கீகாரம், நல்ல ஒரு மதிப்புமிக்க ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுது நண்பர்களே. இன்றைய தினம் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படுங்கிறதுனால இந்த தினம் பிளான் பண்ணி பண்ணுங்க. அதன் மூலமாக சில அலைச்சல்களை உங்களால் தவிர்த்து விட முடியும் நண்பர்களே. இந்த தினம் வந்து நீங்க எப்பாடுபட்டாவது கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. நல்ல ஒரு கெத்தை காட்ட முடியுங்க. மதிப்பை நீங்கள் வந்து இழக்காமல் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால நிம்மதி பெருகும் நாளுங்க. சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினம் தொழில் சம்பந்தமாக புதிய புதிய நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாக கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மிகப்பெரிய ஆஃபர்ஸோட சில நபர்கள் வந்து தொழில் சம்பந்தமாக உங்ககிட்ட தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தினம் உங்களுக்கு சக்திகள் அதிகரிக்கும் நண்பர்களே. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பீங்க. அதன் மூலமாக உங்களது வழக்கமான காரியங்களை நீங்க வந்து வழக்கத்தை விட பாதி நேரத்தில் செஞ்சு முடிக்கக்கூடிய அளவிற்கு சிறப்பாக காரிய துரிதம் என்ற தினம் உங்களுக்கு ஏற்படும். அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்தியும் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும் நண்பர்களே. இந்த தினம் நண்பர்கள் யாராவது உங்ககிட்ட கடன் கொடு கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கடன் கொடுக்கறதுனால உங்க நிதி நிலைமை மோசமாகி விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்க வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களிடம் நீங்கள் கொஞ்சம் கடுமையாக நடந்துக்க கூடாது. கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது நண்பர்களே. ஃபிளெக்சிபிளா இருக்கணும். விருந்தினர்கள் இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது நடத்தை உங்களது குடும்ப உறுப்பினர்களை அப்செட் பண்ணக்கூடாதுங்க. அதிலும் கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்ப உறுப்பினர்களின் எண்ணத்திற்கு ஏற்ப நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அப்படி இல்லை அப்படின்னா குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுக்கு இடைவெளி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது நல்லது இல்லைங்க. எனவே அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் உங்களது நடத்தையில கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சி அதிர்ச்சி தரக்கூடிய வகையில் நீங்கள் வந்து எந்த விதமான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளக்கூடாது நண்பர்களே. இன்னைக்கு எந்த விதமான தவறான நடத்தையும் கண்டிப்பாக மேற்கொள்ளக்கூடாது. இந்த தினம் கவனமா இருங்க. கூட்டு முயற்சிகளை இன்னைக்கு ஈடுபடுவது அவ்வளவு நல்லது இல்லைங்க. தனித்து செயல்படுவதுதான் நல்லது. புதிதாக பார்ட்னர் இன்னைக்கு சேர்த்தாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய பார்ட்னர் வந்து உங்களை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு அவர் பெனிஃபிட் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அதை நீங்க அனுமதிக்க கூடாது. நீங்கள் ஏமாறாமல் இருக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் பார்ட்னர்ஷிப் விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக அலர்ட்டாக இருக்கணும் நண்பர்களே. இன்றைய தினம் சூப்பராக நீங்கள் மனதிற்கு பிடித்தமான சில உடைகளை வாங்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இருந்தாலும் சில மனக்காயங்கள் உங்க வாழ்க்கை துணை மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னா அதனால கொஞ்சம் வருத்தம் அடையக்கூடிய சூழ்நிலையில் இல்லற வாழ்க்கையில் இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுடைய திறமைகளை நீங்கள் முழுமையாக வெளிப்படுத்தி காரியங்களை வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளாக அமையறதுனால பொறுமையோடு செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்க வீட்டில் மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. சூப்பரான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கி விடக்கூடிய நல்ல யோகம் இருக்குது நண்பர்களே. நல்ல ஒரு அங்கீகாரம் உங்கள் உழைப்புக்கேற்ப உண்டு. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு லாபகரமான ஒரு நாளாக அமையும். நிறைய விஷயங்களை இன்னைக்கு தள்ளி போன சுபகாரியங்கள் கைகூடுங்கிறதுனால சுபகாரியங்களுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சொந்த பந்தங்கள் மத்தியில நல்ல ஒரு கெத்தா நடந்துக்க முடியும். அற்புதமான ஒரு நாள்ங்க. நல்ல லாபகரமான ஒரு நாளாக வியாபாரிகளுக்கு அமையும். எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரெண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ரெட் கலர் மற்றும் மெரூன் கலர் ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகி உங்களுக்கு மனத்தெளிவு உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே சிறப்பாக கைகூடுங்கிறதுனால தள்ளி போன சுபகாரியங்கள் இப்பொழுது கைகூடு இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள், குழப்பங்கள் நீங்கும் நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு லாபகரமான ஒரு நாள் சொல்லலாம். உறவினர்கள் மத்தியில நல்ல ஒரு கெத்து இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. நல்ல மதிப்புமிக்க நபராக நீங்க செயல்படுவீங்க. வியாபாரத்துல தன லாபம் அதிகரிக்கும் ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஒரு கெத்தான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது மூலமாக அதிகமான முன்னேற்றம் காத்திருக்குங்க. எனவே கண்டிப்பாக அதை செய்யுங்க. கவர்மெண்ட் தொடர்பான பணிகளில் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுது, கொஞ்சம் கோபத்தை உங்களுக்கு ஏற்படுத்தினாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது நண்பர்களே. லாபகரமான ஒரு நாளுங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.